கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? நம்ம வாழ்க்கைய செழிப்பா வாழ்றதுக்கு நமக்கு பணம் வேணும். To live a prosperous life, we need money. பணம் ரொம்பவே அத்தியாவசியமாக தான் இருக்குது இந்த உலகத்தில் நம்ம அடிப்படை தேவைகளை சந்திக்கிறதுக்கும். Money is very important even to meet our daily needs. ஆனால் இந்த பண ஆசை அதிகமாகும் போது எல்லா பிரச்சனைக்கும் அது வேறாயிருது. But when the desire for money is more, it is a root for all the problems that we face. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. 1 தீமோத்தேயு 6:10. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. 1 Timothy 6:10. For the love of money is a root of all kinds of evil. இது இந்த வசனத்தோட முன்பகுதி தான். பின்னாடி இருக்கிறத நம்ம வாசிக்கும் போது புரிஞ்சுக்கலாம், பலர் இதனால நல்வழியை விட்டு தவறான வழிக்கு போயிடுறாங்க அப்படின்னு. This is the first part of the verse. If you read the full verse, you can understand that many people have gone out of a good life due to the desire for money. ஒரு ஊர்ல ஒரு கஞ்சன் இருந்தான். There was a miser in a village. கஞ்சன்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும். தனக்கும் செலவு பண்ணிக்க மாட்டான், மற்றவங்களுக்கும் செலவு பண்ண மாட்டான். You know who a miser is. He will not spend for himself and also for others. ஆனால் இவன் கிட்ட நிறைய பணம் இருந்தது. But he had more money. அந்த பணம் மேலே அவனுக்கு அதிக ஆசை இருந்தது. வியாபாரம் செஞ்சு செஞ்சு பணத்தை சேர்த்துட்டே இருந்தான். He had lot of desire for money and he did lot of business and he was earning more and more money. ஒரு முறை வியாபார விஷயமா இவர் வெளியூருக்கு போயிட்டு திரும்பி வரும்போது காட்டு பகுதியில் தன்னுடைய பணப்பைய தொலைச்சிட்டாரு. One day for a business he traveled and he returned back through a forest. There he lost his money bag. ஊருக்குள்ள வந்து பலர்கிட்ட சொன்னாரு, 30 பொற்காசுகள் இருந்த என்னுடைய பணப்பைய காணோம் அப்படின்ட்டு. He came back to his village and told everyone that he lost his money bag with 30 gold coins.
இதனால இவர் எல்லாரையும் சந்தேகப்பட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருந்தார். பணத்தை யாரோ எடுத்துட்டாங்க, காட்டு வழியாக வர்றவங்க கிட்ட எல்லாம் போய் இவர் சண்டை போட ஆரம்பித்தார். Because of this, he started fighting with everyone. He used to fight with people who traveled through the forest, saying that they took his bag. ஒரு நாள் ஒரு மனிதர், ஒரு முனிவர் அந்த காட்டுப்பகுதி வழியாக வரும்போது இந்த பணப்பையை கண்டுபிடிச்சு அந்த ஊருக்குள்ளே கொண்டு வந்து யாருதுன்னு கேட்குறாரு. One day a hermit traveling through the forest found the bag and he brought it to the village and asked whose it was. அந்த கஞ்சனுக்கு தெரியும் அது அவனுடைய பைதான்னு. உள்ள எண்ணி பார்த்தா 30 காசுகள் இருந்தது. The miser knew that it was his bag. He counted the coins and inside the coins were there. அவன் திடீர்னு ஒரு யோசனை பண்ணான், இந்த மனுஷங்கிட்ட பணம் இருந்தாலும் இருக்கும், அதையும் நம்ம பிடுங்கிக்கணும் அப்படின்னு. He suddenly came out with a plan. He thought this man will have some money, we have to take it. உடனே அந்த கஞ்சன் சொன்னான், என்னுடைய பையில நான் 40 பொற்காசுகள் வச்சிருந்தேனே, 30 தானே இருக்கு அப்படின்னு. The miser said, I kept 40 gold coins in my bag, but only 30 are there now. அதனால அந்த ஊர் தலைவன்கிட்ட ரெண்டு பேரும் போனாங்க பிரச்சனையை எடுத்துட்டு. So they went to the village headman to ask for judgment. இந்த ஊர் தலைவருக்கு என்ன நடந்தது அப்படின்னு தெரியும். The headman knew what happened. அதனால அவர் சொன்னார், சரிப்பா,
இதில் 30 காசு தானே இருக்குது, உனக்கு 40 தானே தொலைஞ்சுது அப்படின்னு.
The headman said, okay fine, you lost 40 coins, isn't it? And there are only 30 in this. அப்போ இந்த பை உன்னுடையது இல்லை, இது கண்டெடுத்தவருக்கு தான் சொந்தம் அப்படின்னு அந்த மனுஷங்கிட்ட இதை கொடுத்துட்டாரு. And so he said, this bag does not belong to you because it contains only 30 gold coins and you have lost 40 gold coins. So it belongs to the person who found it. And he gave it to that man. இந்த கஞ்சனுக்கு ஒன்றுமே சொல்ல முடியல, ஏன்னா தான் சொன்னது பொய்ன்னு சொல்லி அந்த காசுகளை வாங்கவும் முடியல, அவரால் பொய் சொன்னேன்னு ஒப்புக்கொள்ளவும் முடியல. The miser could not do anything. He could not accept that only 30 gold coins were there, and also he could not accept that he said a lie. இவருக்கு பெரிய இழப்பு, பணம் இன்னும் வேணும்னு ஆசைப்பட்டதுனால.
He lost 30 coins because he desired for more. இப்படி தான் சில நேரத்தில் நம்ம நிறைய கிடைக்கும் அப்படின்னு சூதாட்டம் பண்ணுறோம், இல்லைன்னா ஏதாவது ஒரு லாட்ரியை வாங்கி பணத்தை இழக்கிறோம். Sometimes we also do the same. We try to gamble or buy a lottery and try to get more money, but we lose money. நமக்கு இருக்கிற பணமே போதும், அதை வச்சு எப்படி வாழ்கிறது அப்படின்றத நம்ம கற்றுக்கொள்ளணும். We have to be happy with what we have and learn how to live with what we have. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.